Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
மனம் 10. பூரணிக்கு இந்த வாரம் முழுக்க தொடர்ந்து வேலை செய்தது களைப்பாக இருக்க ஒரு மணி நேரம் கழித்து யமுனாவிற்கு போன் போட்டு அவளை இங்கு வரவழைத்து வேலைகளை முடித்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்திருந்தவர் சிறிது நேரம் கால் நீட்டி அமர்ந்திருந்து விட்டார். அதே நேரம் கண்களில் தேங்கியிருந்த கண்ணீர் பாதையை மறைக்க மெல்ல மற்றவர் கவனத்தை கவராமல் அதை துடைத்து கொண்டவாறே இந்தரின் வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள் யமுனா. அவளின் ஒவ்வொரு செயலையும் கவனித்து கொண்டே ஒரு வார்த்தையும் இதை பற்றி பேசாமல் உடன் சென்றான் இந்தர். இருவரும் வீட்டிற்குள் நுழைய அவர்களை வியப்பாக பார்த்த சீதாலட்சுமி, என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க என்று கேட்க, சும்மாதாம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் வந்துட்டேன் என்று இந்தர் கூறவும், ஓ சரி, எம்முவையாவது அங்க விட்டுட்டு வந்திருக்கலாம் இல்ல, இத்தனை மாசம் கழிச்சு வந்திருக்கா, கொஞ்ச நேரம் அவங்க அம்மா அப்பா கூட இருந்திருப்பா இல்ல என்றார் சீதாலட்சுமி. அதில் அவர்களை புரியாமல் பார்த்த யமுனாவுக்கு சீதாலட்சுமி அழைப்பதாக சொல்லித்தானே இந்தர் அழைத்து வந்தான் என்று தோன்றவும் இருவரையும் வியப்பாக பார்த்து கொண்டிருந்தாள் யமுனா. அதெல்லாம் சாயந்தரமா திரும்ப போய்க்கலாம், அங்க ஒரே கும்பல், உட்காரக்கூட இடம் இல்லை, அதான் கூட்டிட்டு வந்துட்டேன் என்ற இந்தர் தன் அறையை நோக்கி செல்ல இருவரையும் புரியாமல் பார்த்தபடி நின்றிருந்தார் சீதாலட்சுமி. அதே போல குழப்பத்தோடே சீதாலட்சுமியை பார்த்த யமுனா அவரிடம் ஏதோ பேச முயல்வதற்குள் அறை வாயிலில் நின்று திரும்பி யமுனாவை பார்த்த இந்தர், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ளவா என்றான். அதில் யமுனா வேகமாக அறைக்கு செல்ல இந்தரின் இந்த புரியாத செயல்களை எல்லாம் யோசனையோடு பார்த்து கொண்டிருந்த சீதாலட்சுமி அதற்குள் யமுனா அறைக்குள் நுழையவும் கதவை அடைத்து தாளிட்டிருந்த இந்தர், நீ கொண்டு வந்த பேக் எங்க என்றான். அதில் யமுனா அவனை புரியாமல் பார்க்க, நீ ஊர்ல இருந்து கொண்டு வந்த பேக் உன்னோட பேக் என்று மறுபடியும் அவன் அழுத்தமாக கேட்கவும் இந்தர் கேட்க வருவது புரிந்து படுக்கைக்கு கீழே இருந்து சிறிதாக ஒரு பையை தூக்கி காண்பித்தாள் யமுனா. இதுதானா என அவன் அவளை வியப்பாக பார்க்கவும் ஆம் என அசைந்தது யமுனாவின் தலை. இப்போ நீ போட்டு இருப்பதை தவிர வேறு நல்ல சாரீஸ், ஜுவல்ஸ் ஏதாவது கொண்டு வந்திருக்கியா என்று இந்தர் கேட்கவும் மீண்டும் ஆம் என அசைந்தது யமுனாவின் தலை. அப்போ ஏன் அதில் எதுவும் நீ இன்னைக்கு போடல
என்றான் சற்று கோபம் எட்டி பார்க்கும் குரலில் இந்தர். அது திருவிழா அப்போ அத்தை ஏதோ பூஜை இருக்குன்னு சொன்னாங்க. அன்னைக்கு கட்ட ஒரு பட்டு சேலை வச்சிருக்கேன். அப்புறம் மனோஜ் கல்யாணத்துக்கு கட்ட ஒரு பட்டு சேலை வச்சிருக்கேன் என்று அவள் தடுமாற்றத்தோடு பேசவும் அவளையே நிதானமாக பார்த்து கொண்டிருந்தவன் ஜுவல்ஸ் என்றான் அடுத்ததாக ஒற்றை வார்த்தையில் இந்தர். அதற்கும் ஆ இருக்கு, அத்தை போட்ட நெக்லஸ் இருக்கு, கல்யாணத்துக்கும் பூஜைக்கும் அதை போட்டுக்குவேன் என்றாள் யமுனா. உன் மொத்த ட்ரெஸ் அண்ட் ஜுவல்ஸ் இவ்வளவுதானா என்றான் நம்ப முடியாமல் அவளை பார்த்து இந்தர். அதற்கு நொடியும் தாமதிக்காமல் யமுனா ஆம் என தலையசைக்க, நான் இங்க நீ கொண்டு வந்ததை கேட்கல, உன்கிட்ட இருக்கிறதே இவ்வளவுதானான்னு கேட்கிறேன் என்று அவன் அழுத்தம் திருத்தமாக கேட்கவும் அப்போதும் அவளின் தலை ஆம் என்றுதான் அசைந்தது. இதில் யோசனையோடு நெற்றியை தேய்த்தவாறே அறைக்குள் எங்கும் அங்குமாக இந்தர் நடந்து கொண்டிருக்க, நான் உனக்காக உன் செலவுக்காக கொடுத்த பணம் எல்லாம் எங்க, என்ன செஞ்ச என்றான் இந்தர். அதெல்லாம் பத்திரமா அப்படியே இருக்கு என்று அவள் அவசரமாக சொல்லவும், ஓ எங்க என்றான் அடுத்ததாக சிறு கேலி குரலில் இந்தர். அங்க வீட்டுல பீரோல லாக்கர்ல என்று துண்டு துண்டாக யமுனா பேசவும், ஏன் எதுவும் வாங்கிக்கலையா நீ என்றான் அவளையே கூர்மையாக பார்த்தவாறே இந்தர். அதற்கு இல்லை என்று யமுனா தலையசைக்கவும், ஏன் என்று ஒரு மாதிரியான குரலில் அவன் கேட்க, எதுவும் எனக்கு தேவைப்படல என்றாள் யமுனா. அதில் நிதானமாக அவளை தலை முதல் பாதம் வரை ஒரு முறை பார்வையால் வருடியவன் வேறு எதுவும் பேசாமல் சரி நீ போ என்று விட்டு படுக்க தயாராகவும் வேகமாக அறையில் இருந்து வெளியில் வந்தவளுக்கு கங்காவும் பூரணியும் பேசியதுதான் நினைவுக்கு வந்தது. அதில் நான் இப்படி இருக்கிறது அவருக்கு அசிங்கமா இருக்கோ என்று யோசித்தவள் இதை எப்படி சரி செய்வது என்பது போல் தீவிர சிந்தனையில் இருக்க, ஏதாவது பிரச்சனையா எம்மோ என்றவாறே அங்கு வந்தார் சீதாலட்சுமி. அதற்கு ஏதோ யோசனையோடே யமுனா இல்லை என தலையசைக்க,
நான் கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் அங்க ஏதாவது நடந்ததா என்றார் அடுத்ததாக கவலையோடான குரலில் சீதாலட்சுமி. அதெல்லாம் எதுவும் இல்லையே, ஏன் அத்தை என்று யமுனா கேட்கவும், இல்லை அவன் முகமே சரியில்லை, அதான் கேட்டேன் என்று சீதாலட்சுமி சொல்லவும், இதற்கு தானே காரணமோ என்று யமுனாவுக்கு தோன்றியது. கங்கா பேசியதை வைத்தும் இந்தர் சற்று முன் விசாரித்ததை வைத்தும் இந்த முடிவுக்கு வந்திருந்தவள் இப்போ நான் என்ன செய்யறது என புரியாமல் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே, இப்படியே உட்கார்ந்திருக்க போறியா, வா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு என்று சீதாலட்சுமி அழைக்கவும் மறுபேதும் சொல்லாமல் அவரோடு எழுந்து சென்றாள் யமுனா. மாலை 5 மணி அளவில் முழுதாக வெளியில் செல்ல தயாராகி வெளியில் வந்த இந்தருக்கு டீயை கொடுத்த சீதாலட்சுமி, நாளான்னைக்கு பூஜைக்கு சொல்லிவிடவா இந்தர் என்றார். ஓகேம்மா சொல்லிடுங்க என்றவன், வேறு ஏதாவது வேலை இருந்தாலும் சொல்லுங்க என கேட்கவும், அதெல்லாம் எதுவும் இல்லை, இந்த வேண்டுதல் மட்டும்தான் பாக்கி இருக்கு, அதை முடிச்சிட்டா என் மனசுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் என்றவரை கண்டவன், நீங்க டீ குடிக்கலையா என்றான் பேச்சை மாற்றும் விதமாக இந்தர். இதோ இனிதான் என்றவருக்கு யமுனா உள்ளிருந்து 2 டீ கிளாஸ்களை கொண்டு வரவும் அதிலிருந்து ஒன்றை வாங்கி கொண்டவர் மகனோடு பேசிக் கொண்டிருக்க, அவர்கள் இருவரும் பேசட்டும் என்பதைப் போல முன்பக்கம் இருந்த செடிகளுக்கு அருகில் சென்று அமர முயன்றாள் யமுனா. ஆனால் அதற்கு அனுமதிக்காமல், யமுனா சீக்கிரம் டீயை குடிச்சிட்டு கிளம்பு, கொஞ்சம் வெளியில் போகணும் என்றிருந்தான் இந்தர். அதில் திகைத்து, என்னது நானா என்று அவள் அதிர்வாக திரும்பி அவனை பார்க்கவும், உன் பெயர் தானே யமுனா, அப்போ நீதான் என்று இந்தர் கூறவும் சட்டென சீதாலட்சுமிக்கு புன்னகை அரும்பியது. என்ன விஷயம் என தெரியவில்லை என்றாலும் இந்திரனின் இந்த இலகுவான பேச்சும் யமுனாவை எங்கோ அழைத்து செல்ல முயல்வதும் அவருக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுத்த அதே நேரம் வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ என்ற நெருடலையும் சேர்த்தே கொடுத்தது. இதில் செய்வது அறியாது திகைத்த யமுனா தனக்கு சாதகமாக ஏதாவது பேசுவாரா என திரும்பி சீதாலட்சுமியை பார்க்க அவரோ இவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தார். சீக்கிரம் கிளம்பணும்னு சொன்னேன், நீ என்ன அப்படியே நின்னுட்டு இருக்க, டீயை குடிச்சிட்டு கிளம்பு என்று இப்போது தன் இலகு தன்மையை கைவிட்டு சற்று அழுத்தமான குரலில் இந்தர் கூறவும் சரி என்ற தலையசைப்போடு வேகமாக சமையலறைக்குள் நுழைந்தாள் யமுனா. அவள் எங்கே செல்கிறாள் என்பது போல இந்தர் புரியாமல் திரும்பி யமுனாவை பார்க்கவும், நீ சீக்கிரம்னு கிளம்பணும்னு சொன்னல, அதான் உட்காந்து டீ குடிச்சா லேட் ஆகும்னு உள்ளேயே நின்னுட்டு குடிச்சிட்டு வரப்போறா என்ற சீதாலட்சுமி கிண்டலாக கூறவும் இந்தருக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. எங்கம்மா பிடிச்சிங்க இவள என்று தன்னையும் மீறி சிறு புன்னகையோடு இந்தர் கூறிவிட, ஏண்டா என் தம்பி பொண்ணுக்கு என்ன குறைச்சல் என்று வரிந்து கட்டிக்கொண்டு சண்டைக்கு தயாரானார் சீதாலட்சுமி. அதில் இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் தூக்கி ஒரு பெரிய கும்பிடாக போட்டவன், ஒரு குறைச்சலும் இல்லை தாயே, என்ன அப்படியே விட்டுடுங்க, நான் இப்படியே ஓடிடுறேன். நீங்க, உங்க தம்பி, உங்க தம்பி பொண்ணு, உங்க மொத்த குடும்பமுமே
ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை என்றான் பயந்தவன் போல இந்தர். அதில் கெத்தாக, ஆ அந்த பயம் இருக்கட்டும் என்ற சீதாலட்சுமிக்கு ஏதோ இன்று மனம் அப்படி ஒரு நிறைவை உணர்ந்தது. எத்தனை வருடங்கள் ஆகிறது இதுபோல் கேலியாக சிரித்து கொண்டே இந்தர் பேசுவதை பார்த்து என்று மனதில் தோன்றினாலும் அதை முகத்தில் காண்பித்துக் கொள்ளக்கூட அவருக்கு பயமாக இருந்தது. எங்கே மீண்டும் பழைய மாதிரியே இறுக்கமான முகத்தோடு மீண்டும் மாறி விடுவானோ என்று அவர் அமைதியாக இருக்க, அலைபேசியில் எதையோ தீவிரமாக பார்த்து கொண்டிருந்தான் இந்தர். அதற்குள் சட்டென தயாராகி யமுனா வந்து நிற்க, காலையில் உடுத்தியிருந்த சேலையிலேயே அவள் நிற்பதைக் கண்டு கூர்மையாக அவளை ஒரு பார்வை பார்த்தவன் வேறு எதுவும் பேசாமல் எழுந்து கொண்டான் இந்தர். நாங்க நைட்டு வர கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேம்மா. நீங்க எங்களுக்காக காத்திருக்காம சாப்பிட்டுட்டு தூங்குங்க. என்கிட்ட வீட்டு சாவி இருக்கு, நானே திறந்துட்டு உள்ள வந்துடுவேன் என்றவன் வெளியில் செல்ல, அப்போதும் அவன் பின் செல்வதா வேண்டாமா என்பது போல தயங்கி நின்ற யமுனா சைகையிலேயே சீதாலட்சுமியிடம் எங்க என்பது போல கேட்க, அவரோ சத்தமாக, என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும், போ போய் உன் புருஷனை கேளு என்றார் சீதாலட்சுமி. எங்கே இதை கேட்டு இந்தர் வந்து விடுவானோ என்ற பதட்டத்தோடு வேகமாக திரும்பி வாயிலை ஒரு முறை பார்த்து கொண்டவள் அவரை போலியாக முறைத்துவிட்டு வேகமாக இந்தரின் பின்னே ஓடினாள் யமுனா. அதற்குள் அவன் காரை எடுத்து தயாராக திருப்பி நிறுத்தியிருக்க முன் இருக்கையில் சென்று ஏறி அமர்ந்து கொண்டாள் யமுனா. இருவரையும் வெளிவாயில் வரை வந்து வழி அனுப்பி வைத்த சீதாலட்சுமிக்கு மனம் குளிர்ந்து போனது. மீண்டும் எந்த பேச்சு வார்த்தைகளும் இல்லாமல் அமைதியாகவே ஒரு பயணம். திருமணமான பிறகு ஊருக்கு அழைத்து வருவதும் இங்கிருந்து திரும்ப சென்னைக்கு அழைத்து செல்வதையும் தவிர இந்தர் அவளை வேறு எங்கும் வெளியில் அழைத்து சென்றதே இல்லை. இதுதான் முதல் முறையாக அவனோடு யமுனா வெளியில் செல்வது. எங்கு செல்கிறோம், எதற்காக செல்கிறோம் என்று எதுவும் தெரியாமல் அவன் அழைத்தவுடன் கிளம்பி வந்து விட்டவந்தவளுக்கு என்ன விஷயமாக இருக்கும் என்ற யோசனை மனமெங்கும் ஓடிக்கொண்டிருந்தாலும் அதை இந்தரிடம் கேட்கத்தான் அவளுக்கு வார்த்தைகளோ தைரியமோ வரவில்லை. அதில் அமைதியாகவே யமுனா அமர்ந்திருக்க, அவளாக கேட்பாளா என சில நொடிகள் திரும்பி திரும்பி அவளை பார்த்தவன் நிச்சயம் அவள் கேட்கப் போவதில்லை என்று புரிந்து அவனும் எதுவும் சொல்லாமல் அமைதியாகவே காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் இந்தர். சரியாக கடைவீதியை அவர்கள் கடக்கும் நேரத்தில் காவேரி மற்றும் கங்காவுடன் கடைவீதிக்கு வந்திருந்த உறவு பெண்ணின் கண்களில் யமுனா காரில் செல்வது விழவும், எங்கே போறாங்க இவங்க ரெண்டு பேரும் என்று அவர் ஆர்வத்தோடு கேட்கவும் கார் சென்ற திசையை திரும்பி பார்த்த காவேரி தெரியலையே என்றிருந்தாள். ஆனால் கங்காவோ, கார் என்னவோ இந்தர் மாமாவோடதுதான், ஆனா உள்ள யமுனா இருந்தாலா என்ன, அவர் அத்தைய கூட்டிட்டு எங்கேயாவது போகலாம் இல்ல தனியா யாரையாவது பார்க்க போகலாம் என்று யமுனாவை அவன் எங்கும் அழைத்து செல்ல போவதே இல்லை என்ற உறுதியோடான குரலில் கூறினாள். அட, நான் பார்த்தேன்னு சொல்றேன், நீ இல்லைங்கிற. உள்ள யமுனா தான் அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்தா. அவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாரும் உள்ள இல்ல கங்கா என்றாள் அந்த பெண். இது கங்காவுக்கு சந்தேகத்தை கொடுத்தது. அவளால் இந்தர் யமுனாவை வெளியே அழைத்து செல்வதை நம்பவே முடியவில்லை. மதியமும் அப்படித்தான் வீட்டிற்கு அழைத்து கொண்டு கிளம்பி விட்டிருந்தான். இப்போதும் இப்படி அவர்களுக்குள் என்னதான் நடக்கிறது என்று யோசித்தும் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. காவேரி போல் இல்லாமல் கங்கா இத்தனை உறுதியாக அவர்களுக்குள் உறவு சரியில்லை என்று உறுதியாக நம்ப முக்கிய ஒரு காரணம் இருந்தது. அது சீதாலட்சுமி தன் மகனுக்கு யமுனாவை பெண் கேட்ட நேரம். கங்காவும் அப்போது அங்குதான் இருந்தாள். வரதன் இதை பற்றி பூரணியோடு பேசிக் கொண்டிருந்ததை கேட்டவளுக்குள் அப்படி ஒரு அதிர்வு. தன்னை வேண்டாம் என்றவன் யமுனாவை மட்டும் எப்படி மணக்க சம்மதித்தான் என்ற ஆத்திரத்தோடு அவள் மீதியையும் கேட்க தயாராக அதே கேள்வியைத்தான் வரதனிடம் பூரணியும் கேட்டிருந்தார். ஏன் நம்ம கங்காவுக்கு கேட்டபோது வேண்டாம்னு சொன்னாங்க, இப்போ மட்டும் என்னவா என்று பூரணி கேட்க இந்தரின் காதலையும் அது தோல்வியடைந்த விஷயத்தையும் கூறிய வரதன், கஷ்டப்பட்டு அக்கா இந்தரை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்காங்க, இடையில புகுந்து எந்த குழப்பமும் செஞ்சிடாத பூரணி என்றார். இது நல்லா இருக்கே, யாரையோ காதலிச்சிட்டு அது நிறைவேறாம போய் இவன் தேவதாசா போகக்கூடாதுன்னு என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் செஞ்சு கொடுக்கணுமா? அதெல்லாம் முடியாது என்று பூரணி வம்புக்கு நிற்க, அப்படியா, சரி, உன் பொண்ணு யமுனா கல்யாணத்துக்கு எவ்வளவு சவரன் சேர்த்து வச்சிருக்க என்றார் இடக்காக வரதன். அதில் பூரணி செய்வதறியாது வரதனை பார்க்கவும், அக்கா நகை சீருன்னு எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க பூரணி, அதோட கல்யாண செலவையும் அவங்களே பாத்துக்கிறாங்களாம் எனவும் இதையெல்லாம் கேட்கும்போதுதான் எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு என்றார் பூரணி. எனக்கு நம்பிக்கை இருக்கு, இங்க இருக்கிறத விட என் பொண்ணு அங்க இன்னும் நல்லா இருப்பா என்று உறுதியாக சொன்ன வரதன், என் சக்திக்கு மீறி கடன் வாங்கிதான் ரெண்டு பொண்ணு கல்யாணத்தையும் முடிச்சிருக்கேன். மறுபடி என்னால எங்கேயும் கடன் கூட பெருசா வாங்க முடியாது. உன்னால முடியும்னா நீ இந்த கல்யாணத்தை நிறுத்து என்று விட்டு எழுந்து சென்றிருந்தார் வரதன். செலவில்லாமல் திருமணம், அதிலும் இப்போது நல்ல வேலை வசதி என்று உயர்ந்து கொண்டிருக்கும் இந்தர் தன் வீட்டு மாப்பிள்ளை என்றெல்லாம் கணக்கு போட்ட பூரணி இதுவே சீதாலட்சுமியின் பிடியை இருக்க கிடைத்த வாய்ப்பு என்றெண்ணியே சம்மதித்து இருந்தார். இதுவரை தன் சொல்லை தட்டாத யமுனாவை கொண்டே சீதாலட்சுமியை ஒரு வழியாக்க அவர் திட்டமிட, திருமணத்திற்கு பின்போ அதற்கு நேர் மாறாக அவர்கள் இருவரும் கூட்டணி சேர்ந்து தன்னை தவிக்க விடுவர் என பாவம் அப்போது அவருக்கு தெரியவில்லை. இது மட்டுமல்லாமல் அன்று கேட்ட செய்தியை வைத்து திருமண சடங்குகள் அனைத்திலும் இதுவரை தன் சொல்லை தட்டாத யமுனாவை கொண்டே சீதாலட்சுமியை ஒரு வழியாக்க அவர் திட்டமிட, திருமணத்திற்கு பின்போ அதற்கு நேர்மாறாக அவர்கள் இருவரும் கூட்டணி சேர்ந்து தன்னை தவிக்க விடுவர் என பாவம் அப்போது அவருக்கு தெரியவில்லை. இது மட்டுமல்லாமல் அன்று கேட்ட செய்தியை வைத்து திருமண சடங்குகள் அனைத்திலும் கவனித்து பார்த்தவரை இந்தரின் பார்வை கூட யமுனாவின் பக்கம் திரும்பவே இல்லை. முக இறுக்கத்தோடே அனைத்தையும் செய்து கொண்டிருந்தவன் ஒரு ஒதுக்கத்தோடே அமர்ந்திருந்தான். இதை கண்டு நிம்மதியானவனுக்கு தன்னை வேண்டாம் என சொல்லிவிட்டு தன் தங்கையை மணந்து கொண்டவன் அப்படி ஒன்றும் விரும்பி மணந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து விடவில்லை என்று சந்தோஷமானது. அதன் பின் அவர்கள் ஊருக்கு வரும்போதெல்லாம் இருவரையும் அவர்கள் அறியாமல் கவனிப்பவளுக்கு அவர்கள் உறவில் பெரிதாக எந்த மாற்றமும் இல்லை என்பதே நிம்மதியை தந்தது. அதை கொண்டே இன்றும் கவனித்து பேசியிருந்தவளுக்கு இப்போது இருவரும் தனியே எங்கே போகிறார்கள் என தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்று தோன்ற மற்ற இருவரையும் ஏதேதோ சொல்லி சரி கட்டிவிட்டு வீட்டுக்கு அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டாள் கங்கா. வீட்டிற்குள் நுழைந்தவள் நேராக பூரணியை தேடி செல்ல அவரோ தஸ்ஸு புஸ்ஸு என மூச்சு வாங்க யாரையோ வசைபாடிக்கொண்டே மொத்த பாத்திரங்களையும் தனியாக தேய்த்து கொண்டிருந்தார். அதை கண்டவள் இதை வைத்தே பேச்சை துவக்கினாள். என்னம்மா நீங்க ஏன் இதையெல்லாம் செய்றீங்க என்றாள் அக்கறை குரலில் கங்கா. வேற என்னடி செய்ய சொல்ற? அந்த மகாராணிக்கு ஃபோன் செஞ்சா இந்தர் அதை எடுத்து நாங்க வெளியே போறோம், அவ இப்போ வரமாட்டான்னு சொல்றான் என்று புலம்ப, என்னது வெளியே போறாங்களா, எங்கேயா என்றாள். இப்போது அதை தெரிந்து கொள்வதே முக்கியம் என்பது போலான குரலில் கங்கா. ஆட யாருடி இவ, நானே இங்க ஒத்த ஆளா கிடந்து அல்லாடுறேன், இதுல அவ எங்க போனா ஏன் போனான்னு கேட்க வந்துட்டா, என்கிட்ட என்ன சொல்லிட்டா போனா என குறைப்பட்டு கொண்டே பூரணி எழுந்து உள்ளே செல்ல கங்காவுக்கு விஷயம் என்னவென தெரிந்து கொள்ளவில்லை என்றால் தலையே வெடித்துவிடும் போல் இருந்தது. இதில் கொஞ்சமும் யோசிக்காமல் அவள் சீதா லட்சுமியை தேடி செல்ல, வாடி என்ன அதிசயமா இந்த பக்கம் என்றார் சீதா லட்சுமி. இல்ல ரொம்ப நேரமா யமுனாவை காணோம், அதான் என்னாச்சு உடம்புக்கு முடியலையான்னு பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் அத்தை என்றாள் அன்பொழுகும் குரலில் கங்கா. ஆ பாரேன், உனக்கு தங்கச்சி மேல எவ்வளவு அக்கறை என்று நக்கலாக கூறிய சீதாலட்சுமி, உன் தங்கச்சிக்கு உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு, நீ கவலைப்படாத என்றார். அப்படியா அத்தை? அப்பா இப்போதான் நிம்மதியா இருக்கு, அப்புறம் ஏன் அவ வெளியவே வரல என்று அப்பாவியாக கேட்டவளை கண்டு உள்ளுக்குள் சிரித்து கொண்ட சீதாலட்சுமி, புதுசா கல்யாணமானவங்க உள்ளேயே ஏன் இருக்காங்கன்னு உனக்கு தெரியாதா என்ன என்றார் நக்கலாக. அதில் அவர்கள் வெளியே சென்றிருப்பதை கூட சொல்லாமல் சீதாலட்சுமி மறைப்பதைக் கண்டு பல்லை கடித்தவள், ரொம்பத்தான் உங்களுக்கு கேலியா போச்சு, வாசல்ல தான் இந்தர் மாமா கார் இல்லையே, அப்புறம் தனியே இவ உள்ள என்ன செய்யறா என்றாள் கங்கா. வெளியே கார் தாண்டி இல்ல, உள்ள ஆளே இருக்கான், வேணும்னா நீ கூப்பிட்டேன்னு கூப்பிடவா என்று இடக்காக அவர் கேட்கவும் ஏதோ வேலையாக வரதன் அங்கு வரவும் சரியாக இருக்க மெதுவாக அங்கிருந்து நகர்ந்து விட்டாள் கங்கா.